தோழர்களே, என் தமிழின சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எஸ்ஜே வெப் டிவியின் இன்றைய தின வணக்கங்கள். இன்று நாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பயங்கரம். மது போதையில் திராவிட மாடல் நகராட்சி மன்ற தலைவி துர்காவின் உறவினர்களின் அட்டூழியம், கண்டுகொள்ளாத காவல்துறை. இது பற்றி தான் இன்னைக்கு விவரிக்க போகிறோம். சீர்காழி நகராட்சியினுடைய நகரமன்ற தலைவி துர்கா தேவி, திராவிட மாடல். இவங்க மேலே ஏகப்பட்ட ஊழல் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து நிறைய குற்றங்களை சுமத்திக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி ஒரு கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் போன்ராஜ் அவர்களுடைய கோரிக்கையின்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அம்மா பேரவையின் மாநில துணை செயலாளர் மார்கோனி என்பவர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அதிமுகவினர் சிறப்பாக சில தன் சில தினங்களுக்கு முன் நடத்தி உள்ளனர். இதை பொறுத்து கொள்ள முடியாத நகரமன்ற தலைவி துர்காவின் உறவினர் கொழுந்தன் முறை உள்ள ராமச்சந்திரன் என்பவர் இரவில் மதுபோதையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் அலைபேசியில் அழைத்து அவர்களை அசிங்கம் அசிங்கமாக பேசி கொச்சை வார்த்தைகளால் திட்டி அசிங்கப்படுத்தியுள்ளார். மலையப்பன் என்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினருடைய மனைவியை தரக்குறைவாக பேசி அவரையும் கொச்சை வார்த்தையால் அசிங்க அசிங்கமான கெட்ட வார்த்தைகளால் திட்டி பேசியுள்ளார். சீர்காழி பகுதியின் வள்ளல் என்று போற்றப்படும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் மார்கோனி அவர்களை மிகவும் தரக்குறைவாக பேசியுள்ளார். இதை கண்டித்து அதிமுகவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து காவல்துறையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கம்ப்ளைண்ட் அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறை இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தகவல் வருகின்றது. இதுபோன்ற குற்றச் செயல்களில் திராவிட மாடல் ஆட்சியினர் நடந்து கொண்டால் அதை கேள்வி கேட்பது யார்? எதிர்க்கட்சியாகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கேட்க வேண்டும். அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேள்வி கேட்கும் பொழுது மதுவை அருந்துவிட்டு இவ்வளவு கீழ்த்தரமாக திராவிட மாடல் நடந்து கொண்டால் தமிழகத்தின் எதிர்காலத்தின் கேள்விக்குறிதான் மிஞ்சும்.
சில தினங்களுக்கு முன் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அதானி குழுமத்திடம் நடந்த ஊழல் குறித்து கேள்வி கேட்கின்றார். அதற்கு ஸ்டாலின் அவர்கள் ராமதாஸ் அவர்களுக்கு வேலை இல்லை என்று ஒரு பதிவிடுகிறார். இதுதான் திராவிட மாடல். எதிர்கட்சிகளும் மூத்த அரசியல் தலைவர்களும் கேள்வி கேட்டால் அவர்களுக்கு வேலை இல்லை என்று அவர்கள் குடும்பத்தின் உறவு குடும்பத்தை பற்றியும் உறவுகளை பற்றியும் கொச்சையாக பேசுவது, இதுதான் திராவிட மாடல். ஒரு தலைவரே இப்படி இருந்தால் தொண்டன் எப்படி இருப்பான்? அதற்கு உதாரணம்தான் சீர்காழி நகராட்சியின் துர்காவின் உறவினர்களின் செயல். இதை உடனடியாக கண்டிக்க வேண்டும். சீர்காழியின் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து துர்காவின் உறவினரான ராமச்சந்திரனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் சீர்காழியில் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை உருவாகும் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். காவல்துறையின் இதுபோன்ற மெத்தன போக்குதான் பல பகுதிகளில் பல கலவரங்களையும் பல குற்ற செயல்களையும் செய்ய தூண்டுகின்றது. இதை உடனடியாக காவல்துறை கவனம் மேற்கொண்டு ராமச்சந்திரன் அவர்களை கைது செய்து இதற்கான தீர்வு காண வேண்டும் என்றே சீர்காழி பகுதியின் பொதுமக்கள் கூறுகின்றனர். ராமச்சந்திரனை கைது செய்வது ராமச்சந்திரனுக்கு தான் நல்லது, இல்லை என்றால் அங்கு மிகப்பெரிய பதற்றம் உருவாகும் என்றே மக்கள் கருதுகின்றார்கள். இதற்கு மேல் காவல்துறை தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கூறுகிறார்கள். காவல்துறை ராமச்சந்திரனை கைது செய்கிறதா, இல்லை அங்கே பதற்றம் மேலும் மேலும் உருவாக துணை போகின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்ப்போம். வாழ்க தமிழகம். ஜெய்ஹிந்த்.